இன்று ஒட்டுமொத்த மக்களிடமும் வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பில் தொண்ணூற்றி ஆறு சதவீதத்துக்கு மேல் அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்ற வாக்கெடுப்பு உரிமையை பெற்று இன்றைய தினம் அனைத்து மக்களுக்குமான அரசியல் அதிகார உரிமையை வழங்கிடக்கூடிய வண்ணமாக எங்களுடைய அரசியல் கட்சியின் பெயரினை அறிவிக்க இருக்கின்றோம். இந்த அரசியல் கட்சியானது அனைத்து தரப்பு மக்களின் உரிமையை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு அரசியல் இயக்கமாக எங்களது இயக்கம் இருக்கும். எங்களுடைய அரசியல் கட்சிக்கு ஒட்டுமொத்த மக்களின் அமோக வரவேற்பை பெற்று இந்த அரசியல் கட்சியின் பெயரை கூட ஒட்டுமொத்த மக்களிடம் கலந்து இந்த பெயரை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம். எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய பெயர் நமது மக்கள் முன்னேற்ற கழகம். நமது மக்கள் முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த மக்களின் முன்னேற்றத்துக்கானது, இளைஞர்களின் முன்னேற்றத்துக்கானது, மகளிர் முன்னேற்றத்திற்கானது, விவசாய பெருமக்கள் வாழ்க்கையிலே ஒரு விடிவை தரக்கூடிய இயக்கமாக எங்களது நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கட்சியுடைய நோக்கங்கள், பிற செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது?
அதாவது இன்றைய கால சூழ்நிலையில் மக்களுக்கு தேவையானதை பெற்றுத்தரக்கூடியதை எங்களுடைய இயக்கமானது முன்னின்று போராடும்.
சார், உங்கள் கட்சியோட கொள்கை சார், இப்போ ஒரு சில தலைவர்களை முன்னிறுத்தி இவங்களோட கொள்கையின் அடிப்படையில் நாங்கள் பின்பற்றி போவோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களோட கட்சியின் கொள்கை, தலைவர்கள் எப்படி என்ன மாதிரி சார் ஃபாலோ பண்ண போறோம்?
அதாவது கொள்கை தலைவர்கள் கொள்கை தலைவர்கள் வழிகாட்டியதை பின்பற்றி நடக்க இருக்கின்றோம். அதே வேளையில் இன்றைய கால சூழ்நிலையில் எல்லா அனைத்து கட்சிகளும் ஒரு ஒரு சில கொள்கை தலைவர்களை பின்பற்றுகின்றோம் என்று கூறுகிறார்கள். அந்த கொள்கை தலைவர்கள் விதித்த கொள்கையின் அடிப்படையிலே நடந்து கொள்கிறார்களா? இன்றைய மக்களுக்கு என்ன தேவை? அந்த தேவையை பெற்று தருவதன் மூலம் கொள்கை தலைவர்கள் காட்டிய வழியை நாங்கள் பின்பற்ற இருக்கின்றோம்.
அதே மாதிரி மக்களுக்கான அந்த அடிப்படை பிரச்சனை தொடர்பான அப்போ அந்த போராட்டங்கள் இதெல்லாம் நீ முன்னெடுத்து போவீங்களா எப்படி சார்?
இல்லை, மக்களுக்கான மக்களுக்கான அடிப்படை தேவை தேவைக்கான அனைத்து போராட்டங்களிலும் இன்று முதல் எங்களுடைய இயக்கமானது தொடர்ந்து போராடும். நாங்கள் சமூக அமைப்பாக இருக்கும் பொழுதே பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். இன்னும் வலுவாக அரசியல் கட்சி கட்சியாக மக்களுடைய உரிமையை மீட்டு கொடுக்கக்கூடிய போராட்டத்தை நிச்சயமாக தொடர்ந்து நடத்துவோம்.
சார், முன்னாடி உங்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டிருக்கு. ஒரு ஜாதி ஜாதி ரீதியான ஒரு அமைப்பு ரீதியாக தான் நீங்கள் வந்திருந்தீங்க. ஸோ இப்போ அது கட்சியாக மாறுது. இது எப்படி கொண்டு எடுத்துகிட்டு போக போறீங்க? இதையும் ஜாதி ரீதியாகவே கொண்டு போக போறீங்களா, இல்லை வந்து மக்களுக்கான, இல்லை இதில் எல்லா மக்களும் சேர்ந்த ஒரு விஷயம் இருக்குமா?
நாங்கள் வந்து சமூக அமைப்பாக இருக்கும் பொழுதே ஜாதி மதம் பார்க்காமல் அனைத்து தரப்பு மக்களுக்காக, மக்களின் உரிமைக்காக நாங்கள் போராடி இருக்கின்றோம். இப்போது அரசியல் கட்சியாக மாறிய பின்பு நிச்சயமாக அனைத்து தரப்பு மக்களுக்கும், அனைத்து சமூக மக்களுக்கும், அனைத்து மதத்தினருக்கான ஒரு இயக்கமாக, ஒரு அரசியல் கட்சியாக எங்களது நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை முன்னின்று வழிநடத்துவோம்.
கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுடைய இப்போ நீங்கள் முதலமைச்சராக முன்னிறுத்தி உங்களை முதலமைச்சர் நிறுத்தி கட்சி செயல்பட போகுதா, இல்லை வேற யாராவது முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நீங்கள் இந்த கட்சியை பாடுபட போறீங்களா?
இல்லை, நாங்கள் முதலமைச்சர் ஆகிறோமோ இல்லையோ, யார் அர அரசியல் அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இல்லை இப்போ நீங்கள் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கட்சியில் வந்துட்டு நீங்கள் ஒரு நீங்களும் அது வந்து ஆட்சியில் வந்து பங்கு வகிக்கிற மாதிரி இருக்குமா இல்லை எப்படி சார்?
நிச்சயமாக நாங்கள் பங்கு வகிக்கக்கூடிய அரசியல் அமைப்பாகத்தான் இருக்கும்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் அது இருக்கு. அதற்கு முன்னதாக கட்சி தொடங்கி இருக்கீங்க. அது கூட்டணியா இல்லை தனித்து போட்டியா எப்படி?
இல்லை இல்லை நேற்று கடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்கோம், ஒருமித்த கருத்து உடைய அரசியல் கட்சியுடன் நிச்சயமாக நாங்கள் கூட்டணி அமைப்போம்.
இதுக்கு முன்னாடி நீங்க சங்கங்களா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர்களோட நிறையா உங்களுடைய தொடர்புகள்லாம் இருந்திருக்கீங்க, நிறையா கோரிக்கைகள்லாம் வலியுறுத்திருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கான காரணம்னு ஒன்று இருக்கும். ஸோ எதுவுமே செயல்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கா?
கட்டாயம் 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 இல்லை. நாங்கள் சமூக அமைப்பாக இருக்கும் பொழுது எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை அரசாங்கங்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்துச்சு. அதே சமயத்தில் ஒரு அரசியல் இயக்கமாக ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை மிக்க ஒரு அமைப்பை தோற்றுவித்து ஒரு அரசியல் இயக்கத்தின் மூலம் நம்மளுடைய கோரிக்கைகளை நாம் வலியுறுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த அரசியல் இயக்கத்தை நாம் தொடங்கியிருக்கின்றோம்.
சார், இப்போ உங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களே இப்போ திமுக கவர்மெண்ட்ல பெரிய பெரிய அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருந்தும் நீங்க ஆரம்பிச்சிருக்கான மெயின் ரீசன் என்ன சார்?
இல்லை, திமுகன்னு இல்லைங்க, ஒரு கட்சி இல்லைங்க, ஒரு கட்சி இல்லைங்க, ஒரு கட்சி இல்லை.
இல்ல நீங்க அவங்க
மக் மக்கள் ஒரு ச எங்கள் சமூகம் மட்டும் இல்லை, அனைத்து தரப்பு மக்களுக்கும் அடிப்படையான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கணும். அரசியல் அதிகாரங்களை இன்னும் வந்து பெறாத சமூகங்கள் எவ்வளவோ இருக்குது, பெறாத மக்கள் எவ்வளவோ இருக்காங்க. அவங்களுக்கான அரசியல் அதிகார உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பை உருவாக்கணுங்க தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்.
நீங்க ஒருவேளை உங்களோட ஆட்சி அமைக்கும் பட்சத்துல மக்களுக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் கொடுக்க போறீங்க, என்னென்ன பிரச்சனைகளை
இப்போ இப்போ நீர் நீர் நிலம், காற்று மூன்றுமே மாசுபட்டு வருகிறது. இன்றைக்கி எல்லாரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தான் ஓடுறோம் ஓடுறாங்களோ வச்சு ஒரு தூய காற்று, தூய நீர், தூய மண் வந்து இல்லை. அந்த தூய நீர், தூய காற்று, மண்ணை உருவாக்க வேண்டும் என்பதை பிரதான கொள்கையாக வச்சுருக்கோம். இப்போ விவசாயிகளுக்கு நீர் நீர் வந்து ஆதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய ஐந்து அணைகளை கட்டப்படணும் அப்படிங்கிற ஒரு பிரதான கோரிக்கை வச்சுருக்கோம். புதிய ஐந்து அணைகளை கட்டணும், அதே மாதிரி துணை அணைகளை வந்து கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் பிரதான கோரிக்கைகளாக வைத்திருக்கிறோம்.
சார், ஏற்கனவே ஆண்ட கட்சியும் சரி, தற்போது ஆண்டுக்கு இருக்க கட்சியும் சரி, இப்போ அவங்க எது எது செஞ்சதில் வந்து த தவறுகள் இதாக இருக்குது, அதை நீங்கள் வந்து எதை வந்து எதை மாற்ற போகிறீங்க எப்படி சார்?
இல்லை, அதாவது எங்களுடைய கட்சியினுடைய பிரதான கோ கொள்கையே அரசியல் கட்சிகளை வந்து நம்ம பழி சொல்லாமல், இந்த அரசியல் கட்சி இதை செய்யலாம் அதை செய்யலைன்னு பழி சொல்லாமல் அடுத்து என்ன செய்யணும், என்ன என்ன பண்ண, நாட்டு மக்களுக்கு எது தேவை. இப்போ நடந்தவை நடந்தவைகளை நம்ம பேசிக்கிட்டே போனால் சரியாக இருக்காது. இப்போ இப்போ பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் முடக்குவது எங்கள் கட்சியினுடைய நோக்கம் இல்லை, அதை வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாராளுமன்றம் எழுபது நாளாக எண்பது நாளாக வந்து முடக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம சிந்தூர் ஆப்ரேஷனில் ஆப்ரேஷனில் இப்போ என்ன முடக்கப்பட்டிருக்கு? ஏன் இப்போ எழுபது நாள் எண்பது நாள் முடக்கி என்ன என்ன செய்ய போகிறோம்? இங்கே பெரும் ஜனத்தொகை கொண்ட நாடு, உலகத்திலே பெரும் ஜனத்தொகை கொண்ட நாடு, உலகமே பாராளுமன்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நடந்த போரில் வந்து என்னென்ன குறைகள், என்ன குறைகள் இருந்துச்சு, என்னென்ன நம்மளுக்கு போர் விமானங்கள் இல்லை, தளவாட சாமான்கள் வந்து இல்லை. அப்போ அதை வந்து தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற பற்றி பேசாமல், இல்லை இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம், இதெல்லாம் கொண்டு வரணும், இதெல்லாம் எப்போ கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத தான் பாராளுமன்றத்தில் பேசணும். அதனால இந்த பாராளுமன்றத்தை சட்டமன்றத்தை முடக்குவதனால் மக்களுக்கு எந்த வித பயனும் இல்லை. ஒரு நாள் இரண்டு நாள் முடக்கலாம், தொடர்ந்து முடக்குவதில் எந்த வித இதுவுமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தடி நீரை வந்து அதிகரிக்கணும். விவசாயிகளுக்கு வந்து விலை நிர்ணயம், விவசாயிகளுக்கு விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கணும். அது எந்த ஒரு அரசாங்கமும் விவசாயிகளை பற்றி நினைக்கல. நிச்சயமாக நாங்கள் விவசாயியை பற்றி நினைக்கிறோம். நாங்கள் ஆளும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இருந்தாலும் மாநில அரசாங்கம், எந்த அரசாங்கம் இருந்தாலும் அந்த அரசாங்கத்திடம் எடுத்து சென்று விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்.
இப்போ திமுக, அதிமுக பெரிய பெரிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட தொண்டர்கள் பலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் கட்சி புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுடைய தொண்டர்களுடைய பலம் எப்படி இருக்கும்? எவ்வளோ பேர் இப்போதைக்கு கட்சியில் மெம்பராக இருக்காங்க? என்ன இலக்கு வச்சிருக்கீங்க?
இல்லை, குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தமிழக சட்டமன்ற தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியிலும் நாங்கள் பெருவாரியாக இருக்கின்றோம். அதே மாதிரி அண்டை மாநிலம் கேரளா, கர்நாடகா பகுதியிலும் நாங்கள் வந்து பெருவாரியாக இருக்கிறோம். நடைபெறக்கூடிய தேர்தலில் எங்களுடைய பலம் கேரளாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, பாண்டிச்சேரியிலையும் சரி மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு வாக்கு வங்கியாக தான் எங்களுடைய வங்கிகள் இருக்கும். குறைச்சி வச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரம் வாக்குகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா வாக்கெடுப்பு நடத்தாமே, மக்கள் மத்தியில் வாக்கெடுப்பு நடத்தாமே நாங்கள் ஆன்லைனில் நடத்திட்டோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் வாக்குச்சீட்டை கொடுத்து இன்று ஐந்து லட்சம் பேருக்கு மேலே வாக்களித்திருக்கிறாங்க. வாக்குச்சீட்டை கொடுத்து அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய அரசியல் கட்சிக்கும் உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கையை வருகின்ற டிசம்பருக்குள் இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கின்றோம். அதுவும் நிச்சயமாக நிச்சயமாக உறுதியாக இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்களை எங்கள் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் நிச்சயமாக அதை வலுவுடன் சேர்த்து அரசியலிலே ஒரு அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் எங்களுடைய இயக்கம் என்பதை நிரூபித்து காட்டுவார்கள்.
சார் சார் இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல தமிழ்நாடு மட்டும் இல்லாம அருகில் இருந்த மாநிலம் கேரளாலேருந்து போட்டி போடுறது
ஆமாம் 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 எங்கள் எங்கள் எங்களுடைய அரசியல் கட்சி என்பது தேசிய அரசியல் கட்சி.
தேசிய தலைவர்கள் அவங்கள யாரும் கட்சி தேசிய அளவில் சந்திக்கிறதுக்கு எதுவும் திட்டமிட்டிருக்கீங்களா?
இல்லை, எல்லாரும் சந்திப்போம். அடிப்படை கோரிக்கைக்காக எல்லாம் சந்திப்போம். எங்களுக்கு கர்நாடக மாநிலத்தில் பொறுப்பாளர் இருக்காங்க, அதே மாதிரி ஆந்திராவில் பொறுப்பாளர் இருக்காங்க, கேரளாவிலையும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, எல்லா பகுதியிலும் பொ பொறுப்பாளர் இருக்காங்க.
சார், இந்த கட்சியை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு என்னென்ன மாதிரி பிளான்ஸ்லாம் வச்சிருக்கீங்க சார்?
இல்லை, அடிப்படையான போராட்டங்கள் அடிப்படையான போராட்டங்கள் எங்கள் கொள்கைகளை வந்து தெருமுனை பிரச்சாரம் மூலம் மக்களிடம் கொண்டு செல்ல இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணகி நீதி யாத்திரையை வந்து ஒரு பதினேழு நாள் வந்து கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணிலிருந்து குமுளி வரைக்கும் மிகப்பெரிய யாத்திரையை நடத்தியிருக்கிறோம். அந்த பதினேழு நாளுமே ஒரு பதினேழு மாநாடுகள் போன்று தான் அந்த கண்ணகி நீதி யாத்திரையானது நடைபெற இருக்கிறது.
கண்ணகி அம்மன் திருக்கோயிலும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக புனரமைப்பு செய்யப்படாமல் கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் இருக்கிறது. நிச்சயமாக அந்த கண்ணகி நீதி யாத்திரை முடிந்த பிறகு தமிழக கேரளா முதல்வர்களை சந்தித்தும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களையும் சந்தித்து கண்ணகி கண்ணகி கோயிலை புனரமைக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை மனுவை வழங்க இருக்கின்றோம்.
தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன?
அவர் இல்லை, அதுக்கு முதல் கட்டமாக வந்து மாண்புமிகு ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக, நமது மக்கள் முன்னேற்றத்தின் கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தமிழர் என்ற முறையில் நம்ம எல்லாருமே பெருமைப்படணும். நிச்சயமாக நம்ம தமிழர்கள் வந்து மிகப்பெரிய பொறுப்புகளுக்கு வரும்பொழுது நம்மளுடைய ஆதரவு கரமே கரத்தை நாம் நீட்ட வேண்டும்.
சார், தொ- கட்சியோட தொடக்க விழா பற்றி.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மதுரையில் கட்சியோட தொடக்க விழாவை மிக பிரம்மாண்டமாக நாங்கள் நடத்த இருக்கின்றோம். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு தலைவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள், பல்வேறு சமூக அமைப்பை சார்ந்த தலைவர்கள்லாம் வந்து பெருவாரியாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த செய்தியினையும் நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பாக வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
Thank you sir. முதல் கட்டமாக அந்த கண்ணகி கோவில் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கீங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் நீங்கள் அதுக்கான காரணம்?
இல்லை, அது வந்து இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ராமர் கோயில் பிரதமமாக பிரமாதமாக கட்டிட்டாங்க. நீ கண்ணகி தெய்வம் வந்து ஒரு நீதி தெய்வம். இரண்டாயிரம் ஆண்டு காலமாக அது யாருமே கண்டுக்கிறாம ஒரு புனரமைக்கப்படாமல் சிதலமடைந்து கிடக்கிறது. இன்றைக்கி ஒரு புறமான கோயில், ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கோயில் இருக்கிறது அப்படின்னா அது கண்ணகி திருக்கோயில் தான். அந்த கண்ணூர் கண்ணகி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து அதை க அதை கட்டணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு மக்களும், இஸ்லாமியர் கூட அந்த கோயிலுக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. பல்வேறு சமூக மக்களும் அந்த திருக்கோயிலுக்காக போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அந்த திருக்கோயிலை புனரமைப்பு கும்பாபிஷேகம் நடத்தி நடத்தி தீர வேண்டும் என்ற ஒரு பிரதான ஒரு முடிவெடுத்து நாங்கள் அதை மிகப்பெரிய ஒரு வலு வலுவான போராட்டமாக நடத்த இருக்கின்றோம்.
ஒவ்வொரு ஆண்டு அந்த திருவிழாவுக்கும் நீதிமன்றத்தை நாடி தான் அவங்க ஒரு சில இந்த அன்னதானமாக இருக்கட்டும், ஒரு சில இதுகளுக்கெல்லாம் வந்து நீதிமன்றத்தை நாடி தான் அந்த விழாவை நடத்துகிற மாதிரி இருக்கு. அதை பற்றி
இல்லை, அதுக்கு தான் முடிவு கட்டணும் அப்படிங்கிற எனக்கு நான் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக கண்ணகி திருக்கோயிலுக்கு நான் சென்று வரேன். இப்போ ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான கூட்டங்கள் வந்து கண்ணகி திருக்கோயிலுக்கு ஆண்டுக்கு ஆண்டு கூட்டம் வந்து ஒரு வலுவாக வலுவடைந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முதல்வராக பொ பொறுப்பேற்று தேனி மாவட்டத்துக்கு வருகை புரிந்த போது நான் போய் மனு கொடுத்தேன். அது தமிழக வழியாக நீங்கள் பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது தொடர்ந்து ஒரு அஞ்சு கோரிக்கைகளை நான் வந்து அவர்கிட்ட கொடுத்தேன். அப்புறம் முதல்வர் பார்த்துட்டு சொன்னார், ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் சொல்லுங்கள், இந்த அஞ்சு கோரிக்கையில் ஏதாவது ஒரு கோரிக்கை சொல்லுங்கள், நான் உடனே இங்கே நிறைவேற்றுறேன் அப்படின்னாரு. அப்போ நீங்கள் கண்ணகி கோயிலுக்கு தமிழக வழியாக நீங்கள் பாதை அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கான நிதியை ஒதுக்கி அதுக்கான ஆய்வை பண்ணாங்க. அந்த ஆய்வை பண்ண பளியங்குடி வழி வழியாக அந்த ஆய்வை பண்ணுறப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்ரு பாறை வந்து ரொம்ப குத்துவசமாக இருக்குது. இப்போ கேரளாக்குள்ளே போய் வர மாதிரி இருக்குது. இப்போ அதுக்கு வந்து ரோப் கார் வசதி வந்து அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரியிருக்கோம். அதுக்கான போராட்டங்கள் இது மத்திய அரசு தலையிட்டாத்த, ஏன்னா இரு மாநில பிர பிரச்சனையாக இருக்குது. தமிழக அரசு முன்னெடுத்து போகிறப்ப கேரளா அரசு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க, கேரளா அரசு முன்னெடுத்து போகிறப்ப தமிழக அரசு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. இது ஒரு தீர்வான ஒரு முடிவாக வந்து இல்லை. எல்லை பிரச்சனை வேறு இருக்குது, மாநில எல்லை பிரச்சனை இருக்குது. அது தமிழக தமிழக எல்லையில் இருந்தாலும் கேரளா அரசு அதுக்கு உரிமை கோருது. அதனால் ம இதுக்கு மத்திய அரசு வந்து தலையிட்டு கூடிய விரைவில் சரியான ஒரு முடிவு காணப்பட வேண்டும். அடுத்த சித்ரா பௌர்ணமி திருவிழாவானது ஒட்டுமொத்த இரு மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அரசு விழாவாக எடுக்க வேண்டும் என்பதை நம்ம ஒரு பிரதான கோரிக்கை வச்சுருக்கோம்.
வேற யாராவது கொஸ்டின் இருக்கா சார்? சார் வேற யாராவது கொஸ்டின் சார்? Okay
வரைய வந்திருக்கிற பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கும் என்னை நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் வாழ்த்தணும், நாங்கள் வளரணும். நன்றி.
sir.
நீங்கள் வந்து எடுங்க. அவர் அதை கட் பண்ணி வச்சிருக்காரு.
அப்பா தம்பி எங்க வச்சு
செய்ய மாட்டேன்.